கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளரும் கொங்கு கலைக்குழு தலைவர் KKC Balu மற்றும் அக்கட்சியின் மாநில துணை செயலாளர் நித்யானந்தம் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய நித்யானந்தம், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் கடந்த ஆண்டு 16,000 பெண்கள் பங்கேற்று வள்ளி கும்மி நடனமாடி உலக சாதனை படைத்த நிலையில் அவர்களுக்கு கோவை கொடிசியா மைதானத்தில் பாராட்டு விழா ஏப்ரல் 6ஆம் தேதி மாலை நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று சான்றிதழ்களை வழங்க உள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்நிகழ்ச்சியில் 10,000 பெண்கள் பங்கேற்று வள்ளி கும்மி நடனமாட இருக்கிறார்கள். தமிழக அரசு பாரம்பரிய கலைகளுக்கும் கிராமிய கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டுதோறும் விழா எடுத்து வருகிறார்கள். அதில் வள்ளி கும்மியும் இடம்பெற்றிருக்கிறது. கொங்குநாடு கலைக்குழு என்ற ஒன்று துவங்கி அதன் தலைவராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளர் KKC Balu தலைவராக இருந்து வருகிறார். கொங்கு கலைக்குழு சார்பில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் 25,000 பேருக்கு மேல் பார்வையாளராக வர உள்ளனர். தமிழக முதல்வர் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட தமிழக அமைச்சர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கலை மூலமாக பெண்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள். இதன் மூலமாக வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு மகிழ்ச்சி என்ற ஒரு அளவில் மாபெரும் சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வள்ளி கும்மி கலை ஒரு சமுதாயம் சேர்ந்தவர்களுக்கு சொந்தமானது என்று இல்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கேற்ற 16,000 பெண்களும் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். கொங்கு நாடு கலைக்குழு என்ற பெயரில்தான் நடத்துகிறோமே தவிர குறிப்பிட்ட ஜாதியையோ அமைப்பையோ சார்ந்து செயல்படுத்துவதில்லை என்று தெரிவித்தனர்.
ஊடக நண்பர்களுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் நோக்கம், வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி கோவை கொடிசியா மைதானத்தில் சென்ற ஆண்டு, அதாவது பிப்ரவரி 2024 பெருந்துறையில் நடந்த கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டில் 16,000 பெண்கள் கலந்து கொண்டு வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை நடத்தி கின்னஸ் சாதனை படைத்தமைக்காக அந்த 16,000 பெண்களுக்கு சான்றிதழும் பாராட்டும் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவானது முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் கொடிசியா வளாகத்தில் வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் நடைபெற உள்ளது.
அந்த விழாவில் கின்னஸ் சாதனையில் கலந்து கொண்ட பெண்களும் ஆசிரியர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். அந்த நிகழ்ச்சியில் 10,000 பெண்கள் வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்தை முதல்வர் அவர்கள் முன்னிலையில் நடத்த உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த கின்னஸ் சாதனையானது கொங்கு மண்டலத்திற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். இதற்கு முன்பாக அசாம் மாநிலத்தில் சுமார் 11,250 248 பெண்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதுதான் கின்னஸ் சாதனையில் இடம்பெற்றிருந்தது. அதையும் தாண்டி இன்று நம்முடைய வள்ளிக்கும்மி கின்னஸ் சாதனையானது இந்தியாவிலேயே அதிக அளவில் ஒரே நேரத்தில் பெண்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி நடத்தியது முதல் முறையாக நடத்தி அது கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இது நமக்கெல்லாம் ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். அதனால் இதை முதல்வர் அவர்கள் நேரடியாக வந்து பாராட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பொதுச் செயலாளர் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். தமிழக அரசு கிராமிய கலைகளுக்கும் பாரம்பரிய கலைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டுதோறும் விழா எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அந்த விழாவிலும் வள்ளிக்கும்மியானது இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் நம் அனைவருக்கும் பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கின்னஸ் சாதனை விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த கின்னஸ் சாதனைக்கு பின்பு ஒவ்வொரு கிராமத்திலும் நூற்றுக்கணக்கான பெண்கள் இந்த வள்ளிக்கும்மியை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதன் மூலமாக பெண்களின் உடல் நலமும் மன வளமும் பாதுகாக்கப்படுகின்றது. இது ஒரு மாபெரும் புரட்சியாக கிராமப்புறத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கிராமப்புறம் மட்டுமல்ல, இன்று நகர்ப்பகுதிகளிலும், உதாரணமாக கோவை மாநகரிலும் கூட இந்த வள்ளிக்கும்மிக்கு அதிகமான பெண்கள் வரவேற்பு கொடுத்து அதை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக அவர்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படுகின்றது, மனவளம் பாதுகாக்கப்படுகின்றது. இது ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த வள்ளிக்கும்மியை, அந்த பாரம்பரிய கலைகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொங்குநாடு கலைக்குழு என்று ஒன்றை துவங்கி இன்று அதன் தலைவராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளர் திரு KKC Balu அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஏற்பாட்டை ஏப்ரல் 6ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை எங்களுடைய இந்த பகுதியின் மாவட்ட செயலாளர்களும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு பிரேம் அவர்களும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் சுமார் 25,000 பேருக்கு மேல் பார்வையாளர்கள் மட்டும் வர இருக்கின்றார்கள். இது வெறும் ஒரு கட்சி நிகழ்ச்சியாக அல்லாமல் பொதுமக்களும் காணக்கூடிய நிகழ்ச்சியாக இன்று வரவேற்பு பெற்றிருக்கின்றது. அதனால் அதற்கு அனைவரையும் வரவேற்க வேண்டும், இந்த நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்று செய்தியாளர்களை சந்தித்து இந்த விவரத்தை கூற வேண்டும் என்று பொதுச்செயலாளர் கூறியமைக்காக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது.
இதுல முதலமைச்சர் மட்டும் இருக்காரா? இல்ல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே வராங்களா?
இதில் முதல்வர் கலந்துக்கிறாங்க. நம்முடைய பொறுப்பு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலை வகிக்கின்றார்கள். மேலும் எந்தெந்த அமைச்சர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர் அவர்களும் பொறுப்பு அமைச்சர் அவர்களும் முடிவு செய்து அதற்கான வேலைகளை துவங்க இருக்கின்றார்கள். இது ஒரு ஆரம்பகட்ட நிகழ்ச்சி, ஆரம்பகட்ட நிலையாக இருப்பதால் இப்போதைக்கு தேதி ஃபைனலைஸ் ஆயிருச்சு. 10,000 பெண்கள் இந்த அரங்கேற்ற விழாவில் கலந்து கொள்கின்றார்கள், முதல்வர் வருகின்றார் என்பது வரை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்து வரக்கூடிய சந்திப்புகளில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கிறது இறுதி முடிவு தெரியும். அப்போ கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நம்ம
இல்ல, இதுல முதலமைச்சர், அமைச்சர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்படின்னு இல்லாம, ஏன்னா இது வந்து கொங்குநாடு கலைக்குழு அப்படின்ற ஒரு இதை உருவாக்கி எல்லா கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கறதா இருக்கீங்களா? இல்ல எல்லா அமைப்பை சேர்ந்தவர்களும் வராங்களா?
கண்டிப்பாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் கண்டிப்பாக அழைப்பு கொடுப்பாங்க.
ஓகே. இதுல வள்ளிக்கும்மி மட்டும்தான் இடம்பெறுதா இல்ல மற்ற கிராமிய கலைகள் எல்லாமே கொண்டு வர
இல்லை, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வள்ளிக்கும்மி மட்டும்தாங்க அரங்கேற்றது.
மட்டும்தான்?
ஏன்னா இப்போ அதுக்கே உங்களுக்கு 2.5 மணி நேரம் ஆயிரும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாராட்டு விழா நடக்க வேணும். அதனால் வள்ளிக்கும்மி மட்டும்தான் இதை பண்ண போகுது. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற கலைகளை எல்லாம் மேலும் ஊக்குவித்து அதற்கான இந்த மாதிரி ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த கலைக்குழு தனியாக துவங்கப்பட்டு கட்சியின் ஒரு அங்கமாக மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொள்கின்றார்கள். அதுதான் ஒரு முக்கியமான இது. என்னென்னா, ஒரு இந்த கலை நம்ம உலக சாதனைக்கு பின்பாக பார்த்தால் ஒவ்வொரு கிராமத்திலும் எந்த ஒரு வேற்றுமை இல்லாமல் ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலையை நாம் காண்கின்றோம். இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது என்று சொல்லலாம். அதனால் வரும் காலங்களில் இது போன்ற பல கலைகளை இதில் உள்ளடக்கி நாம் செய்ய இருக்கின்றோம்.
ஏன்னா இது நம்ம கடந்த ஆண்டு இந்த சாதனை நிகழ்த்தும் பொழுது இது வந்து ஒரு சாதிய ஒரு கலையா கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்தது.
இப்போ அப்படி அல்ல, நீங்கள் கலந்து கொள்கிற அன்னைக்கு வந்து பார்த்தா கூட தெரியும். அனைத்து கடந்த ஆண்டு அப்படி இல்லை, இப்போ அது வந்து ஒரு பேச்சு மட்டும்தான், எல்லாமே கலந்துக்கிட்டாங்க.
கடந்த ஆண்டு அப்படி இல்லை, கடந்த ஆண்டு அப்படி இல்லை, எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
உதாரணமாக இங்கே பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமுதாயம் அதில் கலந்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. இதில் மேலும் வந்து நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும், அதாவது இந்த கொங்கு மண்டலத்தின் கலாச்சாரம் பண்பாடு, இது ஒரு தனிப்பட்ட நம்ம கொங்கு மண்டலம் என்பது தனிப்பட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்ததல்ல. இந்த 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 கலையின் மூலமாக அந்த கலாச்சாரம் பண்பாடும் பாதுகாக்கப்படுது. இளம் பெண்கள் இதில் வந்து ஆடும் பொழுது அவர்களெல்லாம் வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டிற்கு, ஒரு ஒழுக்கத்திற்கு வருவதை நாம் காண்கின்றோம். பெற்றோர் சொல்லை கேட்கின்றார்கள், படிக்கிறது கூட நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் பெண்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு மன அழுத்தம் இருந்தது, வீட்டுக்குள்ளேயே முதல்ல வந்து ஒரு ஒரு சங்கடம், ஒரு சந்தோஷமின்மை இருந்தது. இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே சந்தோஷம், வீடு வீட்டுக்கு சந்தோஷம், ஊர் ஊருக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் மாபெரும் ஒரு ஒரு மாற்றத்தை இன்னைக்கு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம்.
ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லட்டுமா?
நான் சொல்லிடுறேன்.
இல்லை, பத்திரிகையாளர்கிட்ட மெயினாக நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி ஒரு 10,000 மகளிர்கள் வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி இவ்வளோ பெரிய ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதே நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். நீங்கள் இந்த 10,000 பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு அமைப்புலேருந்து பல்வேறு இதிலிருந்து தான் நீங்கள் சொல்கிறபடி ஒரு இனம் சார்ந்து இல்லாமல் பல்வேறு இனம் சார்ந்து தான் இந்த 10,000 மகளிர்களுமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி முன்னின்று நடத்தினா கூட இதை வந்து நாங்கள் வந்து கொங்கு நாடு கலைக்குழுங்கிற பேரில் தான் வந்து இதை வந்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு போகிறோமே ஒழிய, எந்த இடத்துலையும் நீங்கள் கேட்குற மாதிரி அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதைய சாதியை வந்து கொண்டு போய் மாதிரி நாங்கள் கொண்டு போகிறதில்ல. அதனால தான் அதுக்கு வந்து தலைவராகவே திரு KKC இருக்காருங்க. கொங்கு நாடு கலைக்குழுங்கிற பேரில் தான் அதை வந்து நம்ம ரன் பண்ணவே செய்கிறோம். இதில் வந்து எந்த இடத்துல ஒரு அடையாளமோ எதுவுமே இல்லாமல் தான் நம்ம கொண்டு போகிறோம். இந்த இடத்துல நாங்கள் பத்திரிகையாளர்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த ஒரு தமிழ்நாட்டுக்கு பெருமை இல்லாமல் இந்தியாவுக்கு பெருமை இல்லாமல் நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்து இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு நடத்துகிறங்காட்டி அந்த நிகழ்வை நம்ம எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துனா நம்ம கலை இன்னும் கொஞ்சம் வளரும். இதை பார்த்து இன்னும் வந்து கிராமத்தில் இருக்கிற பெண்களாகட்டும் இப்போ இருக்கிற பெண்களாகட்டும் நம்ம பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்துக்குள்ளேயும் மிங்கிளாகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதை நீங்கள் தான் வந்து எங்களுக்கு உதவி பண்ணி பப்ளிக் கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணணுங்கிறது இந்த நேரத்தில் இந்த சந்திப்பு வாயிலாக உங்ககிட்ட நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கொடிசியா மைதானத்துல
போலீஸ்.
ஆமாம் அருண், கொடிசியாவில் தான். கொடிசியா அந்த ஃப்ரண்ட் அந்த லீம் இதுக்கிட்ட இருக்கிற ஜென்னி கிளப்பு கிட்ட இருக்கிற அந்த இதில் தான் ப்ராப்பராக எல்லாமே ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸில் வந்து பக்காவாக சேஃப்டி சைடில் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி தான் வந்து பண்ணுறோம்.
டென்னிஸ் பக்கத்துல. இது ஏதாவது அரங்குகள் ஏதாவது பண்றீங்களா தனியா?
இல்லை இல்லைங்க, இல்லை இல்லைங்க, அந்த மாதிரிலாம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்.
இது ஒன்லி கலை ஸ்டேஜ், அதாவது ஸ்டேஜில் வந்து சிஎம் இருப்பாருங்க. மற்றபடி ஓப்பன் கிரவுண்டு தான். ஓப்பன் கிரவுண்டு ஃபுல்லாமே மேட் போட்டு அந்த 10,000 மகளிர் ஆடுவாங்க.
இந்த பார்க்கறதுக்கு பார்வையாளர்களுக்கு சுற்றி திடல் மாதிரி போட்டு பார்வையாளர்களுக்கு உண்டான அந்த சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும். மற்றபடி இது ஒரு மாநாடு மாதிரியோ வேறு மாதிரியோ இருக்காது. அது ஒரு கலை நிகழ்ச்சி தாங்க. பக்காவான ஒரு கலை நிகழ்ச்சி. அந்த 16,000 பேர் ஆடி நம்மளுக்கு பெருமை சேர்த்ததுக்கு முதல்வர் கையால் வந்து ஒரு நம்ம அந்த பாராட்டு சான்றிதழை வந்து அந்த வாத்தியார்களுக்கு அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். மென்மேலும் இந்த கலை வளருங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் கழித்து நம்ம வந்து சிஎம் சார் கையால் இந்த இதையும் நம்ம பண்ணுறோம்.
எவ்வளோ நேரம் டியூரேஷன்?
5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோங்க. ஏங்க மாமா, 5 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோங்க. கிட்டத்தட்ட அது 5:30 ஆனதுனால வெய்யத்தால் 5, 5:30 மணி 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா அவங்க எது வரைக்கும் விருப்பப்படுறாங்களோ அது வரைக்கும், அவங்க மகளிருக்கு எது வரைக்கும் அவங்க போதும்னு சொல்கிறாங்களோ 2 மணி நேரம் ஆகலாம், 3 மணி நேரம் ஆகும்.
5:30க்கு ஸ்டார்ட். கொஞ்சம் வெய்யத்தால 5 வெய்யத்தால 5 இல்லை, அவங்க 3 மணி நேரம் ஆடுவாங்க.
சில நேரம் 6 மணினா 4 மணி நேரம் கூட இந்த நிகழ்வு வந்து போகும்.
அவங்க 3 மணி நேரம் ஆடுவாங்க. இது வந்து முதல்வருடைய இருப்பு எவ்வளோ நேரம் இருக்காங்கங்கிறத பொறுத்து. அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருவோம். அவங்க தொடர்ந்து 3 மணி நேரம் ஆடுவாங்க. அது மாதிரி பயிற்சி கொடுத்துருக்கோம்.
16,000 பேருக்கு ஏற்கனவே சான்றிதழ் சொல்லியிருக்கீங்களா? அது போக இந்த 10,000 பேர் எக்ஸ்ட்ராவா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க தான்,
இல்லை இல்லை இல்லை, அவங்க தாங்க அந்த போன
கலந்து கொண்டவங்க
அவங்களுக்கு தான் பாராட்டு விழா அது.
16,000 பேர்ல இருந்து தான்.
பாராட்டி அவங்க சிஎம் கையால் கொடுக்குறாங்க.
14,000 பேருக்கு பாராட்டு, அதில் பங்கேற்கிறவங்க 10,000 பேர் அதில்.
இடம்
16,000 பேர்த்தில் கொஞ்சம் பேர் வந்து வர முடியாது சொல்லிருக்கலாம்.
இல்லை இட வசதியும் இருக்குது. இடம் இங்கே வந்து 10,000 பேர் தான் ஆட முடியும். அதனால் வந்து 10,000 பேருக்கு லிமிட் பண்ணிட்டோங்க. அதே போல் பாதுகாப்பு பொறுத்தளவுக்கு எங்களுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்களும் நம்முடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் பிரேம் மற்றும் ராஜா, பவானி ராஜா இவங்கெல்லாம் வந்து வாலண்டியர்ஸ் தீரன் படையை ரெடி பண்ணி நம்மளுடைய காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வரக்கூடிய பெண்கள், வரக்கூடிய பார்வையாளர்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பாக வந்துட்டு போகிறத உறுதி செய்கிறதுக்கான அந்த வேலையை நீ முடிஞ்சதுன்னா இந்த செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்சு இளைஞரணி கூட்டம்லாம் நாங்கள் வச்சுருக்கிறோம். வச்சு அதையும் நம்ம வந்து வர்றவங்களுக்கு வந்து இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்க போகிறோம்.
அருண் ஓகேவா?